Hi friends, welcome to R S healthy kitchen. இனிமேல் நம்ம இட்லி தோசை சுடுறது ரொம்ப ஈஸிங்க. ஏழு மணி நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு மணி நேரம் ஒரு நாளே போதுங்க. பஞ்சு மாதிரி நமக்கு இட்லி ரெடி ஆகிடும். அது எப்படின்றது வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட வந்து ரெசிபிஸும் நான் சொல்லியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என் வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வந்து சேஃப்டி பின் வந்து நம்ம ரொம்ப நாளாக வச்சுருக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு அங்கே துரு பிடிச்சிருவோங்க. அதுக்கு துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இது மாதிரி நெயில் பாலிஷை நம்ம இது மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இது நெயில் பாலிஷ் நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கோ இல்லைன்னா சாரீக்கோ தகுந்த மாதிரி நீங்கள் என்ன கலர் இருக்கோ அதை அடித்து வச்சுக்கிட்டீங்கன்னும் போது நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அந்த சாரீக்கோ இல்லை சுடிதாருக்கோ அதே கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம நெயில் பாலிஷ் அடித்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அதுக்கும் மேட்சிங்காக இருக்கும். அந்த சேஃப்டி பின்னும் நமக்கு துரு பிடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இப்போ தெரியுதா பாருங்கள். நான் என்ன கலர் அடிச்சிருக்கேன் அந்த கலர் வந்து நமக்கு அப்படியே நிற்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, சில டைம் நம்ம அரிசியை நம்ம ஊற வைக்க மறந்துடுவோம். அதாவது இட்லிக்கோ தோசையோ மறந்துடுவோம். அந்த நேரத்தில் நீங்கள் இது மாதிரி கூட யூஸ் பண்ணலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதே வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு நான் வந்து இப்படி தான் பண்ணுறேன். எனக்கு ரொம்பவும் நல்லா வந்திருக்கு. இட்லி நல்லா சாஃப்டாகவே வருதுங்க. அதாவது நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு அழாக், அதாவது ஆழாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து நான் ரெண்டு அழாக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரைக்கும் கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் உளுந்து நான் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துட்டு நல்லா அது கொதிக்கிற தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிடலாங்க. நமக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி நீங்கள் கொதிக்கிற தண்ணி நீங்கள் ஊற்றி ஊற வைக்கும் போது நமக்கு ஒரு மணி நேரம் நல்லா ஊறினாலே போதுங்க. நான் எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து நான் ஊற வச்சிடுறேன். இது மாதிரி கலந்து விட்டுட்டு நீங்கள் அது வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறினாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி முட்டியமாக இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது ஒரு மணி நேரம் ஆச்சு. நாங்கள் நல்லா வந்து ஊறி வந்திருக்குங்க. பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிரைண்டரில் நம்ம போட்டுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு கப் நான் வந்து ரைஸ் நான் எடுத்திருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறேங்க. நம்ம கிரைண்டரில் அரையும் போது அரையாது, நம்ம மிக்சியில் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு அழாக்கு அரிசி, அதாவது மொத்தமாக வந்து ரெண்டு அழாக்கு தாங்க நான் வந்து இட்லிக்கு நான் போட்டிருக்கேன். அதனால் வந்து ஒரு கப் நான் ரைஸ் எடுத்துக்கிறேன். இதை நல்லா அரைச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்க்கும் போது நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வருங்க. தோசையும் நல்லாவே வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் போடும்போது நல்லாவே அரைஞ்சி வந்துடும் நம்ம இந்த ரைஸு. நீங்கள் தனியாக ரைஸ் இதில் போடும்போது அரையாது. நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட ரைஸ் அப்படி சாப்பாடு இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பூக்கும் நல்லா அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாங்க. திக்கான ஒரு தேங்காய் பால் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்பவும் நமக்கு வந்து இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. இதில் நான் உப்பு சேர்த்து கலந்து வச்சுக்கிறேன். நீங்கள் எப்போவுமே உப்பு கலக்கும் போது கை வச்சு நீங்கள் கலக்குங்க. அப்போ தாங்க நமக்கு வந்து நல்லா புளிச்சு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வரும். நீங்கள் ஸ்பூன்லேயோ கரண்டிலையோ கலக்கும் போது நமக்கு அந்த அந்த எழும்பி, அதாவது புளிப்புத்தன்மை எழும்பி வராதுங்க. நீங்கள் கையிலே நல்லா இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி நீங்கள் கலந்து விடும் போது இட்லியோ தோசையோ நமக்கு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கையில் இது மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம நாளைக்கு காலையில் பார்க்கலாம் எப்படி அது புளிச்சு வந்திருக்கான்றது நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லாவே அது கரெக்டான ஒரு புளிச்சு நல்லா மேலே வந்திருக்குங்க. நான் கொஞ்சம் பாத்திரம் பெருசாக இருந்ததால் கீழே எதுவும் பொங்காமல் இருக்குது. நீங்கள் எப்போவுமே மாவு எடுக்கும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு முக்கால் வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. முழுசாக நீங்கள் வந்து வைக்கும் போது பொங்கி கீழே விழுந்துடும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுதா, மாவு நல்லா நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அதை இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து நம்ம வந்து இட்லி ஊற்றும் போது கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வரும். இதில் நீங்கள் தோசை ஊற்றணுன்னும் போது தனியாக கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்ந்து நல்லா கலந்துட்டு நீங்கள் தோசை ஊற்றிங்கனாலும் நல்லா செம்மையாக இருக்குங்க, முறுமுறுன்னு வரும். நம்ம இப்போ இட்லி ஊற்றலாம். இட்லி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா இட்லி குண்டால நம்ம தண்ணியை ஃபஸ்ட்டு கொதிக்கணுங்க. கொதிச்சுட்டு அப்புறம் நீங்கள் இட்லி தட்டில் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி வைங்க. அப்போ தாங்க நமக்கு கரெக்டான ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு இட்லி நல்லா வெந்து வந்துடும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இட்லி குக்கரில் தண்ணி நல்லா கொதிச்சதும் நீங்கள் இட்லி ஊற்றி வைங்க. அப்போ தாங்க நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நம்ம வந்து நேற்று ஒரு மணி நேரம் தாங்க ஊற வச்சோம் அந்த இட்லி அரைக்கிறதுக்கு அரிசியும் உளுந்தும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எப்போவாவது மறந்துட்டீங்கன்னும் போது இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்து நமக்கு மெத்து மெத்துன்னு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இதுக்கு ஒரு சூப்பரான வெங்காய சட்னின்னு அரைச்சிருக்கேன். அதோட வந்து ரெசிபி நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதோட லிங்க்கு உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதாவது ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டனோட ஈரல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மட்டன் ஈரல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ரொம்பவும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை நம்ம அரைச்சி நம்ம வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே நான் கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு ரெண்டு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா அது வதங்கி வரட்டுங்க. நீங்கள் இதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க, இன்னும் நமக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேங்க.
இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது நமக்கு அந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வரும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே அளவு தாங்க எடுத்திருக்கேன். எவ்வளோ நீங்கள் பூண்டு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் தக்காளி நான் வந்து பெருசாக இருக்கிறத ஒன்று சேர்த்துருக்கேங்க. நீங்கள் நாட்டு தக்காளி எடுத்திங்கன்னா ரெண்டு மூணு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அது வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கி வந்திருக்கு. நம்ம இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா வதங்கினதும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஈரலை சேர்த்துக்கலாங்க. ஈரல் சேர்த்துட்டு நம்ம அப்புறமா தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இது ஒரு கால் கிலோ இருக்குங்க ஈரல். இதை சேர்த்து நல்லா அதை நம்ம வதக்கிக்கலாம். ஈரல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்துட்டு வெந்துருங்க, லேட்டெல்லாம் ஆகாது, சீக்கிரமாகவே வந்துடும். ஒரு பத் பத்து இருபது நிமிஷத்துலேயே நமக்கு நல்லாவே வெந்து வந்துடும். இது ரொம்பவும் வேக வச்சுட்டு நமக்கு ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியே எதுவுமே சேர்க்கல. அந்த ஈரல்லேருந்து நமக்கு தண்ணியே நமக்கு கரெக்டாக கரெக்டாக வந்திருக்கு. இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்க்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க சேர்க்குறேன். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஈரல் பார்த்திங்கன்னா கரெக்டாகவே நமக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம மிளகாத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த பவுட்ரு, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஈரல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சாலே போதுங்க. நமக்கு அருமையான நமக்கு மட்டன் ஈரல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு நமக்கு வந்துருச்சுங்க. இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டிங்கன்னா நமக்கு ஈரல் ஃப்ரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இறால் வந்து கிரேவி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், சோம்பு இதை சேர்த்து நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இது மாதிரி நல்லா அது பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்சதும் நான் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் நம்ம சேர்க்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா அது வதங்கி வரட்டுங்க. இது நல்லா வதங்கினதும் இதில் கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீஃப்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்போவுமே வந்து நான்வெஜ்க்கோ இல்லை வந்து வெஜிடேரியனுக்கோ கறி லீஃப்ஸ் நீங்கள் சேர்த்து செய்யும் போது நல்லாவே வாசனையாக இருக்குங்க. நீங்கள் லாஸ்ட்டாக போடுறதோட இது மாதிரி நடுவில் போடும்போது உங்களுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாகிடுச்சுங்க, அதை நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்க ரெண்டுமே ஒரே அளவு தாங்க எடுத்திருக்கேன். இஞ்சி நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம எறான்றதால நம்ம வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் தூக்கலாக இதில் போடணுங்க. ஏன்னா நமக்கு எறா செய்யும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் எறால. ஒரு சிலருக்கு இந்த எறா ஸ்மெல் பிடிக்காது. அதனால் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது வதங்கி வந்திருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தாங்க ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன் இந்த வெறும் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கலருக்கு தாங்க சேர்க்குறது. ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளி நம்ம தண்ணியில் எதுவும் சேர்க்காம அந்த மசாலாவை நம்ம அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் கலக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு அந்த கலரும் கிடைக்கும், மசாலாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண இறாலும் நான் சேர்த்துக்கிறேன். இறாவை பார்த்திங்கன்னா அதில் உள்ளே இருக்க நரம்பு மாதிரி இருக்குங்க. உள்ளே மேலேயும் கீழேயும் அந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நான் வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஏன்னா நமக்கு தண்ணியில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த இறாலே நமக்கு தண்ணி விடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ தண்ணி நமக்கு வந்திருக்குன்னு. நம்ம தண்ணியே சேர்க்கலை, இதிலே நல்லா அது வெந்து வந்துடுங்க. இறால் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. அதிகமாக நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா நமக்கு ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம தேவையான மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ சேர்த்தாலும் நமக்கு வந்து ஒன்றும் நமக்கு இதாக இருக்காது, நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்து நீங்கள் கலந்து இறக்கிட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான இறால் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெண்டு ரெசிபியும் இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.